கர்த்தருடைய பெயராலே உங்கள் யாவரையும் Arise and Shine YouTube சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இந்த காணொளியில் ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரத்திலிருந்து பத்தாம் அதிகாரம் வரை கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளது. நோவாவிற்கு எத்தனை குமாரர்கள் இருந்தார்கள்? எட்டு, நான்கு, ஒன்று, மூன்று. மூன்று. வேதத்தின் பிரகாரம் மனுஷனுடைய வாழ்நாட்கள் எத்தனை ஆண்டு காலம்? நூற்றி இருபது, நூற்றி ஐம்பது, முன்னூறு, இருநூற்றி இருபது. நூற்றி இருபது. கர்த்தர் எதை உண்டாக்கினதின் நிமித்தம் இருதயத்தில் விசனமாய் இருந்தார்? பூமியை, வானத்தை, மனுஷனை, தோட்டத்தை. மனுஷனை. நோவாவின் சந்ததி கர்த்தருக்கு முன்பாக எப்படிப்பட்டவர்களாய் இருந்தார்கள்? பரிசுத்தர்களாய், நீதிமான்களாய், விசுவாசிகளாய், பிரியமானவர்களாய். நீதிமான்களாய். எல்லாவற்றையும் பேழையின் உள்ளே பிரவேசிக்க செய்த பின் கதவை அடைத்தது யார்? நோவா, காம், தேவன், யாபேத். தேவன். ஜலப்பிரளயம் நாற்பது நாள் பூமியின் மேல் பெருகினதினால் மூடப்பட்ட மலைகளின் மேல் எத்தனை முழம் உயரம் ஜலம் பெருகிற்று? இருபது, பத்து, பதினைந்து, இருபத்தி ஐந்து.
பதினைந்து. மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகள் அவன் சிறுவயது தொடங்கி எப்படி இருப்பதாக கர்த்தர் உள்ளத்திலே சொன்னார்? பெருமை உள்ளதாய், கேடுள்ளதாய், பொறாமை உள்ளதாய், பொல்லாததாய். பொல்லாததாய். தேவன் மாம்சத்தை அதன் உயிராகிய எதினோடே புசிக்க வேண்டாம் என்று சொன்னார்? தண்ணீரோடு, இரத்தத்தோடு, தோலோடு, எலும்போடு. இரத்தத்தோடு. நோவாவின் பிள்ளைகளில் யார் சபிக்கப்பட்டவர்கள்? யாப்பேத், காம், சேம், யாருமில்லை. காம். ஜலப்பிரளயத்துக்கு பின்பு யாருடைய குமாரர்களால் பூமியிலே ஜாதிகள் பிரிந்தது? யாக்கோபின், ஆபிரகாமின், ஈசாக்கின், நோவாவின். நோவாவின். எபூசியர், எமோரியர், கிர்காசியர் எந்த வம்சத்தை சேர்ந்தவர்கள்? லேவியர், இஸ்ரவேலர், கானானியர், சதுசேயர். கானானியர். எந்த மரப்பலகையினால் தேவன் நோவாவிடம் பேழையை உருவாக்க சொன்னார்? ஒலிவ மரம், கொப்பேர் மரம், அத்தி மரம், தேவதாரு மரம். கொப்பேர் மரம். நோவாவின் பேழை எந்த மலையின் மேல் தங்கிற்று? Golgotha, Sinai, Ararat, Moriah.
அரராத். தேவன் நோவாவிடம் செய்த உடன்படிக்கையின் அடையாளம் என்ன? வால் நட்சத்திரம், வானவில், சூரியன், சந்திரன். வானவில். நோவாவின் பேழையிலிருந்து சென்ற புறா எந்த மரத்தின் இலையை கொண்டு வந்தது? ஒலிவ மரம், அத்தி மரம், கர்வாலி மரம், தேவதாரு மரம். ஒலிவ மரம். ஆபிரகாமின் தந்தையின் பெயர் என்ன? தேராகு, சேருகு, நாகோர், ஏபேர். இதற்கான விடை உங்களுக்கு தெரியுமானால் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கவும். Thank you for வாட்சிங். God bless.